So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்னு வந்தேன். ஸோ ஹேங்கர் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி டிசைனில் பூனம் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 350 ருபீஸில் இருக்கக்கூடிய பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ பாந்தினி கலெக்ஷன்ஸ்னால் நமக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதில் அப்படியே செட்டாக வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதை ஃபுல்லாக அப்படியே நம்ம கொத்தாக வந்து இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். பாந்தினி கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். அக்கா ஒரு அளவு லைட்டாக காட்டுறீங்களா? அந்த பாந்தினி ஃபுல்லாக அப்படியே எடுத்துருங்கக்கா. டயர்டாக இருக்காக்கா? இல்லை இல்லை. ஆ ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் பூனம் சேலை தானே, கம்மியாக பிடிச்சிருக்கு.
ஸோ இதெல்லாமே வந்து காம்பினேஷன் ஆஃப் கலர்ஸில் இருக்குது பாருங்கள். So 2 colours 3 colours mixing வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ அடுத்து நம்ம இப்போ எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோன்டு சாரீ. இதெல்லாம் வந்து ஒரே கலரில் வரும். பாந்தினிலே வந்து சாரீ ஃபுல்லாமே சிங்கிள் கலரில் வரக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாமே Bhandhini sarees பார்த்துட்ருக்கோம். லோ பட்ஜெட் பாந்தினி சாரீங்க 350. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 280 தான், 280 ரூபாலேருந்து இருக்குங்க. ஸோ 200 ரூபா கலெக்ஷன்ஸ்லேருந்தே இருக்குது. இது உங்களுக்கு சிங்கிள் டோன்டு கிடையாது, டபுள் டோன்டு. ஸோ வேறு வேறு கலர்ஸ்லாம் உள்ளே வருது பாருங்கள். இது ரேட்டு உங்களுக்கு 280 தான். ஸோ 200 ரூபா பட்ஜெட்லலாம் நீங்கள் வந்து பூனம் சாரீஸ், Bhandhini sarees பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து பாந்தினி கலெக்ஷன்ஸ். ஸோ பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு. ஸோ வாங்க கடகடன்னு ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து
இதில் ப்ளவுஸ் வராது,
க்ரீன் பார்க்குறோம். இது என்னதுக்கா ஃபுல்லாக ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி
ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி வந்துருங்க. முந்தான எல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ப்ளவுஸ் வராது. ஸோ நீங்கள் இந்த ரெட் கலரில் ப்ளவுஸ் வந்து நீங்கள் தனியாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு க்ரீன் சாரீ பார்த்தாச்சு. அடுத்த சாரீ பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குங்க. இந்த கலருக்காகவே எடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இந்த சாரீ வருது. Bandhani design saree.
Blouse running.
Blouse அப்படியே ரன்னிங்கில் தான் வருது. ஸோ நீங்கள் ஆரஞ்சு ப்ளவுஸோ இல்லை பிங்க் ப்ளவுஸோடய மேட்சப் பண்ணி இந்த சாரீ போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேக்கா. ஆனால் கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் வந்து வேறு கலரில் கூட நீங்கள் ப்ளவுஸ் ப்ரிஃபர் பண்ணலாம். அங்கங்கே க்ரீன் டிசைன் வரனால க்ரீன் ப்ளவுஸ் கூட இந்த சாரீக்கு நீங்கள் போடலாம். பார்த்தீங்கன்னா க்ரீன் இருக்குது பாருங்கள். ஸோ க்ரீன் ப்ளவுஸ் கூட நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். அடுத்து க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷன் இருக்கக்கூடிய இந்த சாரீ சூப்பராக இருக்குல்ல.
ஸோ இன்றைக்கி நம்ம பூனம்லேருந்து Bhandhini sarees பார்த்துட்ருக்கோம். 200 ரூபாயிலேருந்து உங்களுக்கு பூனம் பாந்தினி ஆரம்பிக்குது. ஓகேக்கா. ஸோ பாந்தினி வந்து பார்த்திங்கன்னா பூனமில் இருக்குது, கிரேப்பில் இருக்குது, எல்லா சில்க்லேயுமே பாந்தினி டிசைன் இருக்குது. எப்படி வந்து கலம்காரி வந்து எல்லா டிசைன்லேயுமே வர எல்லா சில்க்லேயுமே வர ஆரம்பிச்சிருச்சோ அது மாதிரி பாந்தினியும் உங்களுக்கு எல்லா சில்க்லேயுமே வருது. இன்றைக்கி நம்ம பூனமில் இருக்கக்கூடிய பாந்தினி பார்த்துட்ருக்கோம். என்னக்கா ப்ளவுஸ் இதுலலாம் ப்ளவுஸ் இருக்காது. ப்ளவுஸ் இதுலலாம் இருக்கும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேங்க. இதெல்லாம் ப்ளவுஸ் வராது. ஸோ ஓகேக்கா, 280 ருபீஸ் சாரீ. இதெல்லாம் ப்ளவுஸ் வராது. சாரீக்கு வந்து முந்தானையும் தனியாக கிடையாது. அப்படியே ரன்னிங் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அடுத்து சிங்கிள் டோன்டு சாரீ பார்க்கலாம். ஸோ இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இதுவும் ஒரே மாதிரி இருக்குங்க. கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். அதுக்கெலாம் ரெட் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் இந்த சாரீ போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஃபுல்லாக க்ரீனில் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக க்ரீன் உங்களுக்கு. ஓகேக்கா. ஸோ பாந்தினி கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் 280 ருபீஸ் தான். 350 ருபீஸ்ங்க இந்த சாரீ 350. ஸோ 280யும் உங்களுக்கு இருக்குது. 280லேருந்து 350 வரைக்கும் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அடுத்து பிங்க்கு, நல்லா டார்க்கர் பிங்க்கு, வாடாமல்லி கலர் ஆக்காது. இது பேர் என்ன சொல்லுவாங்க? பிங்க்கு, ராணி பிங்க்கு. இதை நீங்கள் லைட் ப்ளவுஸோட, லைட் கலர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வைப்ரண்ட்டான ஒரு ஆரஞ்சு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் பாந்தினி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ பாந்தினி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பூனம் சாரீஸ், Bhandhini sarees பார்த்துட்ருக்கோம். ஆரஞ்சு சாரீ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கு நீங்கள் டார்க் ப்ளூ ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்து அதே டார்க் ப்ளூ வந்துருச்சு. இதுக்கு நீங்கள் ஆரஞ்சு ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ டார்க்கர் ஷேடுக்கு நம்ம லைட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணிக்கலாம். லைட்டர் ஷேட் ஆஃப் சாரீக்கு டார்க்கர் ப்ளவுஸ் நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்டர்லாம் வரல. சாரீ ஃபுல்லாமே ஒரே கலரில் தான் இருக்குன்றனால நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தமான ப்ளவுஸில் நீங்கள் கலரை வந்து மேட்சப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அட்வான்டேஜ் வந்து இந்த சிங்கிள் டோன்டு சாரீக்கு இருக்குங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, ஒரு மாதிரி வெந்தய கலர். ஸோ பார்க்கலாம். ஒரு மாதிரி இது வந்து எல்லோ தான், ஒரு மாதிரி மஸ்டர்ட் எல்லோ. ஸோ இதுக்கு நீங்கள் ரெட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். ஓகேக்கா. ஸோ அடுத்து பார்க்க போகிற இந்த 4 சாரீ பார்க்கலாம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா 280 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இந்த சாரியும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெட்டு. ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வெள்ளைக்காரங்க வந்து ஒரு சாரீ சூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். அழகான லாவெண்டரில் பார்டர் வர மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது என்ன சில்க்கு? டோலா.
டோலா. பல்லு.
ஸோ அழகான கலர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க.
Okay ma'am.
Where did you choose this? Where you have taken this? So உங்களுக்கு நம்ம கேக்ஸ் பேசுகிறது கேட்கல போல்.
சொல்லுங்க, அவங்க பேசுவாங்க.
என்ன சொல்கிறாங்கக்கா?
பிரைஸ் கேட்கல.
ஓ, அவங்க வீட்டுக்கார்ட்ட காட்ட போகிறாங்களா? சரி காட்டுங்க, அடுத்த சாரி காட்டுங்கக்கா, நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, அழகாக சூஸ் பண்ணியிருக்காங்களே.
ஆமா, நல்லா எடுப்பாங்க.
அடுத்து அழகான ஒரு டார்க் பர்பிள் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. அங்கங்கே பிங்க்கில் வந்து உங்களுக்கு டிசைன் வருது. ஸோ பிங்க் ப்ளவுஸோட இந்த சாரீ நீங்கள் மேட்சப் பண்ணிக்கலாம். பாந்தினி கலெக்ஷன்.
நேற்று அந்த அம்மா வந்து, ஆனா அந்த பிள்ளை பேசிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்குது அந்த அம்மா.
ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ரெட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இது க்ரீன் டிசைன் வரணும்னா க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணிக்கலாம். எந்த சாரின்னு தெரியலேக்கா.
எந்த அதான் சொல்லல, ப்ளூல கம்பி கோடுன்னு ஒருவேளை இங்க போட்டிருந்தது அது ஒரு பீஸ் தான் இருந்துச்சு.
ஸோ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு சாரீ பார்த்துட்டு கேட்டாங்களாம். ஸோ அதை அந்த அக்கா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சப்போஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த சாரீ நீங்கள் காமிச்சு அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். ஸோ ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. ஓகேக்கா. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பாந்தினி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ Bhandhini sarees நம்ம இவ்வளோ பார்த்துட்டோம். ஏற்கனவே கிவ் அவே வந்து முடிஞ்சிருச்சுங்க. கீர்த்தி சிவா அப்படின்ற ஐடியிலேருந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து கிவ் அவே வின்னர். ரெகுலராக அவங்களோட கமெண்ட் இருக்கும். ஸோ அடுத்த கிவ் அவேக்கான டைம் வந்துருச்சுங்க. டெய்லி வீடியோஸ் பாருங்கள். எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக பார்த்துட்டு கேள்வி கேட்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன் அந்த வீடியோவில். ஸோ அதுக்கு ரிலவெண்ட்டாக நீங்கள் பதில் சொல்லணும். எல்லா வீடியோஸ்லேயும் உங்களோட கமெண்ட் இருக்கணும். இதுதான் க்ரைட்டீரியா. ஸோ டெய்லி என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோவில் சொல்லுவேன். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிவ் அவேல கலந்துக்கங்க. உங்களுக்கான நாச்சியா சாரீ கலெக்ஷன்ஸ் கிஃப்டாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கிவ் அவேல கலந்துக்கங்க. வீடியோஸாக ரெகுலராக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.